Five minutes with Doctor Sathya. இன்னைக்கு மனசார மன்னிப்பது. உலகத்தையே உலுக்குன ஒரு சம்பவம் அப்படின்னு எதை நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப சமீபத்துல அமெரிக்காவில் சார்லி கிர்க் அவருடைய மரணம். அவர் ஒரு வாலிபனால் சுட்டு கொல்லப்பட்டார். அவருடைய வயது முப்பத்தி ஒன்று தான். அவருக்கு ஒரு மனைவி, ரெண்டு சின்ன பிள்ளைங்க, மூணு வயசு ஒரு வயசு பிள்ளைங்க. அந்த குடும்பம் அழகான ஒரு குடும்பம், ஒரு வினாடியில ஒரு மனுஷனால சிதைக்கப்பட்டுருச்சு. குருவிக்கூடு மாதிரி இருந்த ஒரு அழகான குடும்பம் இல்லையா? அவங்களுடைய வீடியோஸ், பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் நினைக்க தோணுது. அவருடைய அடக்க ஆராதனையில அவருடைய மனைவி எரிக்கா ஒரு காரியத்தை சொன்னாங்க. உலகமே பார்த்துட்டு இருந்துச்சு. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? என் கணவனை சுட்டு கொன்ற அந்த மனிதனை நான் மன்னிக்கிறேன். அவங்க வாழ்க்கையே சதைஞ்சு போயிருச்சு. இனி இந்த குழந்தைங்களை அவங்க தான் வளர்த்து ஆளாக்கணும். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இந்த பிள்ளைங்க அப்பா எங்க அப்பா எங்கன்னு தேடுவாங்க. ஸ்கூல்ல போய் சேர்க்கணும், அங்க தேடுவாங்க அந்த பிள்ளைங்க. அப்புறம் ஸ்கூல் ஃபங்க்ஷன், ஸ்போர்ட்ஸ் டே, அப்புறம் காலேஜில் போகிறது, அப்புறம் இந்த பிள்ளைகளுடைய திருமணம்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இந்த தாயினுடைய இருதயம் சரி, பிள்ளைகளுடைய இருதயம் சரி, அந்த தகப்பனை தேடாம இருக்காது இல்லையா? ஏன் அவங்களால மன்னிக்க முடிஞ்சிச்சு தெரியுமா? அவங்களுக்குள்ள ஜீசஸுடைய அன்பு இருந்துச்சு. ஜீசஸ் கிரைஸ்ட் பைபிள்ல உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி, அது மட்டும் சொல்லியிருக்காருன்னு நினைச்சிடாதீங்க. என்னன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அவருடைய மன்னிப்பு எப்படி தெரியுமா? நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கோம், எவ்வளோ தப்பு செஞ்சிருக்கிறோம், நம்மளை அப்படியே மன்னிச்சிடுறாரு. மன்னிச்ச பிறகு அவர்கிட்ட போய் நிற்கும் போது நம்ம தப்பே செய்யாதவங்கள மாதிரி நம்மை ஒரு நீதிமானா பார்ப்பாரு. அதுதான் மனசார மன்னிக்கிறது. அதே மாதிரி நாமளும் மன்னிக்கணும்னு அவர் அதுதான் எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட. அப்படின்னா இந்த உலகத்துல இன்னைக்கு நம்ம சுற்றிலும் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க யோசிச்சு பார்க்கலாமா? ஆஹ் வீட்டுல இருக்கிற மாமியார் ஒரு கடின வார்த்தை சொல்லிட்டாங்க, அதனால அவங்கள மன்னிக்க முடியாம இருக்கிற மருமக மனசுக்குள்ள அவங்களுக்கு எதிராக அவ்வளவு சிந்தனைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இவங்க எப்பதான் ஒரேடியா ஒளிஞ்சு போவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னியாம இருக்கிறனால அப்படி நினைக்கிறாங்க. ஆனா பார்க்கும்போது சிரிச்சு பேசிக்கிறாங்க. கணவனை மன்னிக்க முடியாத மனைவி, மனைவிய மன்னிக்க முடியாத கணவன். ரெண்டு வருஷம் முன்னாடி எனக்கு என்னை மதிக்காம இப்படி பேசினா, என்னை பத்தி அவங்க அம்மா அப்பாட்ட போய் இப்படி எல்லாம் சொன்னா, என்னால் அவளை மன்னிக்கவே முடியாது, அதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? வேற வழி இல்லாம நான் குழந்தைங்களுக்காக அவளோடு சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சண்டை போடுற பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட மன்னிக்க முடியல. யோசிச்சு பாத்தீங்களா? எரிக்கா ஒரு பக்கத்துலயும் இப்படி மன்னியாமைய மனசுல வச்சிருக்கிறவங்களையும் அவங்கள இன்னொரு பக்கத்துலயும் வச்சா பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? ஒரு எரிக்காவினால தன்னுடைய குடும்பத்தையே சிதைச்சவனை மனசார மன்னிக்க முடிஞ்சிச்சுன்னா நிச்சயமாகவே நம்ம ஒவ்வொருத்தராலையும் முடியும். சரி, இந்த மனசார மன்னிக்கணும் மனசார மன்னிக்கணும்னு சொல்றேன்ல, அது எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்றது? ஏன்னா வாயளவுல ஐ ஃபர்கிவ் யூன்னு சொல்றது ரொம்ப ஈஸி. மனசார மன்னிக்கிறதுனா அதுக்கு பிறகு நீங்க அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி உங்களால சொல்ல முடியணும். யார உங்களுக்கு தீமை செஞ்சாங்க பாத்தீங்களா, உங்களுக்கு கெடுதி செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு அவங்களுக்காக ஜெபிக்க உங்களுக்கு முடியணும். அப்படி உங்களால முடியுது அப்படின்னு சொன்னா அதுதான் மனசார மன்னிக்கிறது. ஒரு மன்னியாமை மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சுன்னா, அந்த கசப்பு மனசுக்குள்ள இருந்துருச்சுன்னா உங்களால நிம்மதியா இருக்க முடியுமா? அவங்கள பார்க்கும்போது உங்க மனசு அப்படி கோபத்துல கொழுந்து விட்டு எரியும், நிம்மதியே இருக்காது, சமாதானமே இருக்காது. அதுக்கு பதிலா எரிக்கா நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்காங்கல்ல, அது மாதிரி மன்னிச்சு பாருங்களேன், நிச்சயமாகவே ஒரு சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சு பாருங்க. ஏன்னா எத்தனையோ பேருக்கு மேல நம்மளும் மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கோம், அவங்கள மன்னிக்க முடியல, என்னை அப்படி பேசினாங்க இப்படி பேசினாங்க எல்லாம் இருக்குல்ல. மன்னிச்சு பாருங்க, நிச்சயமாகவே நீங்க ஒரு பெரிய வித்தியாசத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு பாரம் உங்களை விட்டு நீங்கிறத நீங்க நிச்சயமாகவே ஃபீல் பண்ணுவீங்க. God bless you. Hi friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, மன்னிப்புன்ற தலைப்பில் நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறேன். அதில் மன்னிப்பை குறித்து இன்னும் விரிவாக நான் பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கேளுங்க. அதற்கான லிங்கை நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், கட்டாயம் கேளுங்க. அது மட்டும் இல்லை, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you.